Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பொருளாதாரம் பற்றி என் மகளுக்கு அளித்த விளக்கம் எனும் நூலை முன்வைத்து. எழுதியவர் நவஜோதி ஜோகரட்னம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தேடுதலிலிருந்து நாம் ஓய மாட்டோம். தேடுதலின் இறுதி என்பது எங்கிருந்து தொடங்கினோமோ அங்கு வந்து சேர்ந்து அதை முதல் முறையாக அறிவது போல அறிவதுதான். T S Eliot. கிரேக்க இடதுசாரி பொருளியலாளர் யானிஸ் வர்ஃபகிஸ் என்பவரால் எழுதப்பட்ட பொருளாதாரம் பற்றி என் மகளுக்கு அளித்த விளக்கம் என்ற நூலினை எஸ் வி ராஜதுரை தமிழில் மிகச் செழுமையாக மொழிபெயர்த்து தந்துள்ளார். இந்நூல் கிரியா வெளியீடாக இரண்டாயிரத்தி இருபதில் வெளிவந்தது. இருநூற்று மூன்று பக்கங்களை உள்ளடக்கிய இந்நூல் மிக நேர்த்தியான அடிக்குறிப்புகளோடு அச்சிடப்பட்டு வெளிவந்துள்ளமை வாசகரை வாசிப்பில் ஆவல் கொள்ளச் செய்கிறது. பொருளாதாரம் பற்றிய புத்தகம் என்ற தலைப்பை பார்த்தபோது சிரத்தை எடுத்து படிக்க முடியாத வகையில் மிகவும் கடினமாக இருக்குமோ அல்லது சலிப்பை தரக்கூடிய விதமாக இருக்குமோ என்று எண்ணினேன். பொருளாதாரத்துறை சார்ந்த வல்லுநர்கள்தான் அதனை வாசித்து விளங்குவார்கள் என்று நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தேன். சாதாரண நடைமுறை விஷயங்களிலிருந்து மிக உன்னதமான விஷயங்கள் வரை எல்லாவற்றையும் பொருளாதார முடிவுகள்தான் தீர்மானிக்கின்றன என்பதை இப்புத்தகத்தை வாசித்த போது அறிந்து கொண்டேன். இந்நூலில் வாழ்க்கை சம்பவங்களோடும் கலை சொற்களோடும் யானிஸ் அவர்கள் தன் மகள் ஜீனியாவுக்கு அளிக்கும் விளக்கம் அற்புதமானது. மகளுக்கு அவர் பொருளாதாரம் பற்றி விளக்குவது போல் அன்றாட வாழ்க்கையின் நிகழ்வுகளை சுவையாக விவரிப்பது வினோதமான முயற்சியாகவும் எனக்கு தென்பட்டது. யானிஸ் அவர்கள் பொருளாதாரம் பற்றிய விளக்கங்களை இந்நூலில் எட்டு அத்தியாயங்களாக்கி முன்வைக்கின்றார். ஏன் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் என்ற கேள்வியோடு முதலாவது அத்தியாயத்தை ஆரம்பிக்கின்றார். அப்பா, இந்த உலகில் ஏன் இந்தளவு ஏற்றத்தாழ்விருக்கிறது? மனித குலம் அத்தனை அறிவற்றதா என்ற மகள் ஜீனியாவின் கேள்விக்கான பதிலை அவுஸ்திரேலியாவின் பூர்வீக குடிகளின் வாழ்விலிருந்து விளக்குகிறார் யானிஸ். பூர்வீக குடி மக்களுக்கு வெள்ளை அவுஸ்திரேலியர் இழைத்த கொடூரமான அநீதிகளையும் அந்த பூர்வகுடி மக்களின் நிலத்தை கைப்பற்றிய வரலாற்றையும் அவர்கள் இன்னமும் வறுமையில் சிக்குண்டே அவுஸ்திரேலியாவில் வாழ்வதையும் விவரிக்கின்றார். இதுபோன்ற நிலைமையில் பூர்வகுடி போர் வீரர்கள் டோவர் துறைமுகத்துக்கு வந்து லண்டனுக்கு முன்னேறிச் சென்ற சம்பவத்தை மகளுக்கு எடுத்துக் கூறுகிறார். லண்டனுக்கு சென்ற அந்த பூர்வீக குடிமக்கள் அங்குள்ள பிரிட்டிஷாரையும் அவர்களது அரசியையும் கொலை செய்யவில்லை என்பதையும் துணிவுடன் இந்நூலில் பதிவு செய்கிறார்.
தொழில்நுட்பத்தின் அடிமைகளாக இருந்து கொண்டிருக்கும் மனிதர்களை அடிமைகளாக்கி கண்ணுக்கு தெரியாத முதலாளிகள் எப்படி உருவாகின்றார்கள் என்பதையும் இந்நூலில் கோடிட்டு காட்டுகின்றார் யானிஸ். அந்த வகையில் இது பற்றிய சிந்தனைகளின் மேதியர்களாக கருதப்படும் கார்ல் மார்க்ஸையும் ஜோன் மெய்னார்ட் கெய்ன்ஸையும் பெர்டோல்ட் பிரெக்டினையும் போன்றோரையும் சுட்டிச் செல்கின்றார். இந்நூலில் வழமையாக கையாளப்படும் மூலதனம் அல்லது முதலாளியம் என்ற சொற்களுக்கு பதிலாக யானிஸ் சாதாரணமான இயந்திரங்கள் உற்பத்திக்கான உற்பத்தி சாதனங்கள் போன்ற சொற்களை பயன்படுத்துகிறார். ஏறத்தாழ எண்பத்தி இரண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மனிதர்கள் குரல் நரம்புகளை பயன்படுத்தி பேசவும் ஒலிகளை எழுப்பவும் முடிந்தது. அதன் பின்னர் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் கத்தி ஒலி எழுப்புதலுக்கூடாக தொடர்பாடலை மேற்கொண்ட மனிதர் சுற்றுச்சூழலில் இயற்கையாகவே கிடைக்கும் காட்டு விலங்குகள், பறவைகள், கொட்டைகள், காய்கள், மீன் போன்றவற்றை நுகர்வதற்கு ஆரம்பித்தான் என கூறும் யானிஸ், மனிதர் பேசுவதற்கும் உணவு உற்பத்தி செய்வதற்கும் அடைந்த ஆற்றல்தான் பொருளாதாரத்தை தோற்றுவித்தது என்கின்றார். எழுத்தின் முதல் வடிவம் மொசொப்பத்தேமியாவில் தோன்றின என தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுவர். அவுஸ்திரேலிய தென்னமெரிக்க பூர்வ குடிகளுக்கு காட்டு விலங்குகள், கொட்டைகள், காய்கனிகள் குறைவில்லாமல் கிடைத்து வந்தமையால் அவர்களுக்கு வேளாண்மை சாகுபடிக்கான தேவை இருக்கவில்லை. அவர்கள் இசையிலும் ஓவியம் தீட்டுவதிலும் கவனம் செலுத்தினரே அன்றி எழுத்து முறையை உருவாக்கவில்லை என்பதையும் இந்நூலில் யானிஸ் சுட்டிக்காட்டுவார். உன்னுடைய உலகத்திலும் சரி, என்னுடைய உலகத்திலும் சரி, ஏன் சிலர் ஏழைகளாகவும் மற்றவர்கள் செல்வம் கொளித்தவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்ற நிலையை மகள் ஜீனியாவுக்கு நுட்பமாக விளக்குகிறார். இந்த நிலை ஏற்பட்ட இடங்களில்தான் வேளாண்மை நிலை பெற்றது என்று விளக்கம் தருகின்றார். அதாவது உணவு உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும் வழிமுறைகளை மேம்படுத்திய போது மனித சமுதாயம் பெரும் மாற்றத்தை அடைந்து பொருளாதாரம் என்று அழைக்கப்படுவதன் அடிப்படை அம்சத்தை வேளாண்மை உற்பத்தி உருவாக்கியது. அதுதான் உபரி என்கின்றார். எதிர்கால பயன்பாட்டுக்கு உதவுகிற வகையில் மிச்சம் மீதியுள்ளவைதான் உபரி என்பர். அதாவது அடுத்த ஆண்டில் கூடுதலாக விதைப்பதற்கோ கையிருப்பை அதிகரிப்பதற்கோ பயன்படுத்துவதற்கான சேமிப்பு வகை என இதனை கொள்ளலாம். இதனை நான் வாசித்துக் கொண்டிருந்த வேளை வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற ராகுல சாங்கிருத்தியாயனின் நூலை எமது வீட்டு புத்தக அடுக்கிலிருந்து நான் வாசித்த நினைவுகள் காட்சிகளாக்கி மனதுள் என்னை நிறுத்தியது.
சந்தை சமுதாயத்தின் பிறப்பினை எடுத்துக்கொண்டால் உலக வாணிபம் எவ்வாறு தோன்றியது என்பது ஒரு நீண்ட கதை. சீனர்கள்தான் முதன் முதலில் திசை காட்டியை கண்டுபிடித்தார்கள். அதன் பின்னர் திசை காட்டியின் பயன்பாடு தொடங்கியது. ஐரோப்பாவில் கப்பல் கட்டும் தொழில் வளர்ச்சியடைந்தது. கடலில் கப்பல்களை செலுத்தும் திறனில் முன்னேற்றங்கள் காணப்பட்டன. ஐரோப்பிய கடலோடிகள் புதிய கடல் தடங்களை கண்டுபிடித்து பயணித்தனர். அத்தகைய கடல் தடங்கள் தாம் தம் பங்குக்கு உலக வாணிபத்தை தூண்டிவிட்டன. அதன் பின்னர் இங்கிலாந்து, ஹாலந்து, ஸ்பெயின், போர்த்துகல் போன்ற நாடுகளில் வணிகர்கள் இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து நாடுகளில் உள்ள கம்பளி நூல்களை கப்பல்களில் ஏற்றிச் சென்று கப்பல் பரிவர்த்தனை மூலம் வணிக முயற்சியில் ஈடுபட்டனர். பம்பாய் துறைமுகத்தில் உணவுக்கான வாசனைப் பொருட்களுக்கு கம்பளி நூலினை பரிவர்த்தனை செய்யும் நிகழ்முறையை மீண்டும் மீண்டும் மேற்கொண்டனர். வணிக ரீதியான இத்தகைய நிபந்தனைகள் பரிவர்த்தனை மதிப்புகள் என்ற வடிவத்தை எடுத்தன. இவை பணம் என்ற வடிவத்திலே வெளிப்பட்டன. இறுதியில் நிலமும் பரிவர்த்தனை மதிப்பை பெற்றது. நடைமுறை யதார்த்தத்தின் பிற்புலத்தில் இவற்றை யானிஸ் வெளிப்படுத்தி நிற்கிறார். அடுத்து, கடன் என்பது மக்களிடம் எப்போதும் இருந்தது. ஒருவர் தன் அண்டை வீட்டுக்காரருக்கு தேவையான தருணத்தில் உதவினால் அண்டை வீட்டுக்காரர் நன்றியுணர்வை வெளிப்படுத்தும் ஏதோ வேறு வடிவத்தில் தார்மீக கடனை திருப்பிச் செலுத்துவார். கடன் புரிதலை பொறுத்து இரு வகைகளில் வேறுபட்டிருக்கிறது. ஒன்று ஒப்பந்தம் செய்து கொள்ளுதல், மற்றொன்று வட்டி என்ற விடயத்தில் திருப்பிச் செலுத்துதல். அன்றைய நிலப்பிரபுத்துவ அமைப்பில் செல்வமும் போட்டியும் தலைகாட்ட ஆரம்பித்தன. நில உடைமையாளர் தன் பங்கை எடுத்துக்கொண்டது போக மீதியை வைத்துக் கொண்டு மேற்பார்வையின்றி உற்பத்தி செய்தனர். கூலி கொடுத்தல் என்பதோ அப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கவில்லை. பெரும்பான்மையான மக்களுக்கு கடன் என்பது முக்கியமான பிரச்சனையாக இருக்கவில்லை. லாபம் ஈட்டுதல் என்பதும் உயிர் பிழைப்பதற்கான விஷயமாகவும் இருக்கவில்லை. அதன் விளைவாக செல்வம் நில உடைமையாளர்களின் மாளிகைகளிலும் கோட்டைகளிலும் குவிந்தது. அதிகாரம் படைத்தவர்கள் பிற நிலப்பிரபுக்களையும் மக்களையும் கொள்ளையடித்தும் தாங்கள் அரசரின் உள்வட்டத்திற்குள் போவதற்கான சதி வேலைகளில் ஈடுபட்டும் வெளிநாட்டுப் போர்களில் பங்கேற்றும் இன்னும் வெவ்வேறு வகைகளில் செல்வத்தை திரட்டிக் கொண்டனர். இப்படித்தான் தாங்கள் கனவு கண்டு வந்த அதிகாரத்தையும் புகழையும் பெற்றனர். நிலத்திலிருந்து உணவை கொண்டு வரும் திறமை எம்மிடம் இருந்தாலும் பசித்தவர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய சமூக அமைப்பை உருவாக்க நம்மால் முடியவில்லை. இவைகளின் பிரதிபலிப்பே புகழ்பெற்ற அமெரிக்க நாவலாசிரியர் ஜோன் ஸ்டெயின்பெக் அவர்கள் வெஞ்சினத்தின் திராட்சைகள், தி கிரேப்ஸ் ஆஃப் ராத் என்ற சிறந்த நாவலை எழுத தூண்டியதாக கூறுகின்றார்.
இப்படிப்பட்ட அமைப்பை உருவாக்க தவறியது ஒரு மாபெரும் துயரமாக அரசை கவலைக்கு உள்ளாக்கியுள்ளது என்றும், அதேவேளை உணவில்லாமல் போன மக்களின் சினம் திராட்சை கொடிகளிலுள்ள திராட்சைகளைப் போல வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்றும் எழுதுகிறார். மக்களின் ஆன்மாக்கள் சினம் என்ற திராட்சைகளால் நிரம்பி பழுப்பதால் அவை கனத்து கொண்டிருக்கின்றன என்கின்றார். இவையெல்லாம் நடப்பதற்கு உனக்கு பரிச்சயமான நபர் எனக் கூறி வங்கியாளர்களை யானிஸ் தன் மகளுக்கு அறிமுகப்படுத்துகிறார். மத்திய வங்கி என்ற ஒன்றை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்பாய். ஒவ்வொரு நாட்டுக்கும், அதாவது துல்லியமாக சொல்வதென்றால் ஒவ்வொரு நாணயத்துக்கும் ஒரு மத்திய வங்கி உள்ளது. மத்திய வங்கிகளுக்கு ஒவ்வொரு நாட்டிலும் தனித்தனி பெயர்கள் உள்ளன. பிரிட்டனில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து, அமெரிக்காவில் ஃபெடரல் வங்கி, ஆஸ்திரேலியாவில் ரிசர்வ் வங்கி, இங்கிலாந்து தவிர்ந்த பிற பகுதிகளில் ஐரோப்பிய மத்திய வங்கி என்றே அறியப்படுகிறது. பெயர் எதுவாக இருந்தாலும் மத்திய வங்கி என்பது அரசு உடைமையிலுள்ள ஒரு வங்கி. மற்ற எல்லா வங்கிகளும் இதன் வாடிக்கையாளர்கள். இந்த மத்திய வங்கியிலிருந்துதான் அவற்றுக்கு பெருமளவில் பணம் வந்து சேர்கிறது. பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கும் போது வங்கியாளர்கள், தொழில் முனைவோர்கள், செல்வந்தர்கள் அரசாங்கத்தை எதிர்க்கும் போக்குடையவர்களாக இருப்பார்கள். வரி விதிப்பின் மூலம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுண்ணியே அரசாங்கம் என்று சுட்டுகிறார். கிளிஞ்சல்களுக்கும் ஒரு மத்திய வங்கி வழங்கும் பணத்துக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை என கூறும் யானிஸ், செல்வந்தர்களுக்கு அரசு எப்போதுமே மிக அருமையான ஆயுள் காப்பீட்டை வழங்கி வந்திருக்கின்றது எனவும் கூறுகிறார். அரசு செய்யும் உதவிக்கு கைமாறாக அந்த செல்வந்தர்கள் தங்கள் காப்பீட்டு தவணையை கட்டாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து வந்தனர் என்பதையும் விளக்குகிறார். வேறு சொத்துக்கள் எல்லாவற்றிலும் பார்க்க பத்திரங்கள்தான் மிக எளிதாக பணமாக மாற்றப்படக்கூடிய சொத்தாகும். வங்கி அமைப்பு என்னும் சக்கரத்தையும் அதன் பற்களையும் உராய்வின்றி சுழல வைப்பவைதான் பத்திரங்கள் என கூறி நவீனத்தின் வங்கிச் செயற்பாடுகளை மிகச் சிறப்பாக விளக்குகின்றார் யானிஸ். ஆருடச் சக்தியின் கீழுள்ள இரு சந்தைகள், பேய் இயந்திரங்கள், அரசியற் தன்மையற்ற பணம் என்ற அபாயகரமான அதிக கற்பனை, முட்டாள் வைரஸ்கள் என்ற சுவையான தலைப்புகளோடும் நூல் இனிதாக நகர்கிறது. யானிஸ் பொருளாதார விளக்கங்களை வெற்றி என்பது ஒவ்வொரு தனிமனிதரும் மற்றவர்களுடன் ஒத்துழைப்பதை மட்டுமல்ல, மாறாக ஒவ்வொரு தனிநபரும் மற்றவர்கள் ஒவ்வொருவரும் தன்னைப் போலவே செயற்படுவர் என்று நம்புவதையே முதன்மையாக சார்ந்துள்ளது என்கின்றார்.
ஒரு மனிதருக்கு நேரக்கூடிய மிக மோசமான விஷயம் என்னவென்றால், விரக்தியில் அவர் தன் ஆன்மாவை பிசாசுக்கு விற்க முடிவு செய்யும் போது பிசாசு அதை வாங்க தயாராக இல்லை என்பதுதான். தமது தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகளற்ற நிலைமைகள், கணினியால் உருவாக்கப்படும் மெய்நிகர் யதார்த்த உலகம், மனிதர்களுக்கு மாற்றீடாக இயந்திரங்களின் புதிய வருகை என புதிய தளத்தில் இயங்கும் இந்நூல் இயந்திரம் நிலைபெறும் கணத்தில் மனிதர் இறந்து விடுவார் என்ற விடயத்தையும் உணர்த்தி நிற்கிறது. உண்மைதான், மனிதர் இறந்து விடுவார், ஆனால் இயந்திரங்கள் இருக்குந்தானே என்ற குறிப்பு மனிதரை சிந்திக்கவும் செயற்படவும் வைக்கின்றன. உண்மை என்னவென்றால், சில வைரஸ்கள் அவை எந்த செல்களில் உயிர் வாழ்கின்றனவோ அந்த செல்களை அழிப்பதில்லை. ஆனால் மனிதர்களாகிய நாமோ நமக்கு இடந்தரும் சுற்றுச்சூழலை முற்றிலுமாக நாசப்படுத்த உறுதி பூண்டவர்களாக இருக்கிறோம் என்பதை த மேட்ரிக்ஸ் என்ற திரைப்படத்தில் வரும் ஏஜென்ட் ஸ்மித் என்ற மானுட வடிவத்தில் உள்ள பாத்திரத்தினூடாக காட்சிகளை விஸ்தரிக்கிறார் யானிஸ். ஏஜென்ட் ஸ்மித் மனிதர்கள் தனக்கு அருவருப்பூட்டுகிறார்கள் என்று கூறி அதற்கான விளக்கத்தை தருகிறான். இந்த கோளத்தில் உங்களை பின்பற்றக்கூடிய இன்னொரு உயிர் இருக்கிறது. அது என்னவென்று உனக்கு தெரியுமா? வைரஸ் தான் அது. மானுட ஜீவிகள் ஒரு வைரஸ் என்கின்றார் யானிஸ். தாவரங்கள் விலங்குகளை பெருந்திரளாக அழிந்தொழியும்படி செய்துள்ளோம். புவிக்கோளத்தில் காடுகளில் மூன்றில் இரண்டு பகுதியை அழித்துள்ளோம். அமில மழையை உருவாக்கி கோளத்தின் ஏரிகளை நச்சுத்தன்மை உள்ளனவாக ஆக்கியுள்ளோம். மண்ணரிப்பை உண்டாக்கியுள்ளோம். ஆறுகளின் நீரை முற்றிலுமாக வற்றச் செய்துள்ளோம். வளிமண்டலத்தை கரியமில வாயுவால் நிரப்பியதுடன் நமது கடல்கள் அமிலத்தன்மை அடையும்படியும், பவளப்பாறைகள் ஒழித்து கட்டப்படும்படியும், பனிக்கட்டிகள் உருகும்படியும், கடல் மட்டம் உயரும்படியும், பருவநிலை சீர்குலையும்படியும், பல்வேறு பகுதிகளில் வாழும் பல்வேறு மக்கள் சமூகங்கள் அனைவரது வாழ்க்கையையும் அபாயத்துக்குள்ளாக்கும்படியும் செய்துள்ளோம். நமது ஒரே புகலிடமாக உள்ள உயிர்கோளத்தை கடுமையான ஆபத்துக்குள்ளாக்கியதன் மூலம் நாம் எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆக்சிஜனை நாங்களே நச்சுப்படுத்துகிறோம். உண்மையில் நாம் அப்படிப்பட்டவர்களாகவே இருக்கிறோம். ஏஜென்ட் ஸ்மித் கூறியது தவறு என்று யாரால் சந்தேகிக்க முடியும் என்று ஒரு அருமையான கேள்வியை தொடுக்கிறார் யானிஸ் இந்த நூலில்.
கற்பனையில் உதித்த ஓர் உருவந்தான் என்று ஏஜென்ட் ஸ்மித்தை நீ கூறலாம். எமக்கு உரிமையும் உண்டு. ஆனால் மனச்சாட்சிகளை தட்டி எழுப்பி நமக்கு அபாய எச்சரிக்கை விடுப்பதற்காக Christopher Marlowe, Mary Shelley, Frank Einstein படைத்தது போல நாம் இந்த உலகத்தை அச்சுறுத்தும் வைரஸோ புற்றுநோயோ அல்ல. சுய விமர்சனம் செய்து கொள்கிற நமது செயல்களை சிந்தித்து பார்க்கின்ற ஆற்றல் கொண்ட மனச்சாட்சியுடைய ஒரு ஜீவராசியே என்பதை ஏஜென்ட் ஸ்மித் என்ற கற்பனை பாத்திரம் நிரூபிக்கின்றது. மனித வாழ்வின் பரிணாம வளர்ச்சியை காரண காரிய தொடர்புடன் விளக்கும் இந்நூலை யாவரும் படித்துணர வேண்டும் என்ற நோக்கிலேயே இக்கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. நூலை படிக்கும் வாசகருக்கு வருஃபகீஸின் விளக்கங்கள் வாழ்வை திட்டமிட்டு நடத்துவதற்கு உந்து சக்தியாக அமைவதோடு வரலாற்றில் நிகழ்ந்தேறிய அபத்தங்களை கண்டறிந்து சீர்மையான பாதையில் மனித இனம் தொடர்ந்து பயணிக்க உதவும் என்பது வெளிப்படை. நன்றி.